என்னக்கா, வீட்டில் நீங்க மட்டுமா இருக்கிறிய? அனக்கமே இல்லாம இருக்கு. பேத்தியாரையும் காணல, மருமோளையும் காணல. பேத்தியாமா, பேத்தி வந்து இப்பதான் ராணிய மோ எடுத்துட்டு போனா, அங்க போயிருக்கா. மருமோவா அவ இங்கதான் கிடப்பா எங்கேயாவது. என்னக்கா, என்ன கதையாக்கா? வெளியே கடையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. ஏன் உங்ககிட்ட சண்டை கிண்டை போட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கா எப்படி? அவளை பத்தி என்கிட்ட எதுவுமே கேட்காதம்மா. எனக்கு அவளை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. துள்ளி அளவு கூட எனக்கு விருப்பம் கிடையாது. அவளை பத்தி என்கிட்ட எதுவும் கேட்காத. ஊர் உலகத்துல உள்ளவியெல்லாம் எப்பா என்னத்த அப்படி இப்படி நீ விடுங்க, வேண்டாம். யாரு யார் என்னத்த சொன்னா சொல்லு. வேண்டாக்கா, நீங்களே வேண்டாம் அந்த பேச்ச விடுன்னு சொல்லிட்டியே. திரும்ப நான் ஏன் அதை பேச போறேன்? விடுங்க. பின்ன உங்ககிட்ட சொல்லலன்னு தான் சொல்ல வந்தேன். சரி விடுங்க. அதான் சொல்லலான்னு வந்தாச்சு இல்லையா, சொல்லலாம். என்ன சொல்லியாளுவ ஊர்ல உள்ளவளுவ? நான் சொன்ன இடத்தெல்லாம் சொல்லாதுங்கக்கா. ஊர்ல எல்லாம் சொல்லியாவ பார்த்துருங்க. ஏன் இவளுக்கு எத்தனை பிள்ளை இருக்கு? ஒரே ஒரு மோன் தானே. அந்த மோனுக்கு பொண்டாட்டி, அந்த பிள்ளை கூட இவளுக்கு ஒத்து போக முடியலையா அப்படி இப்படின்னு உங்களை திட்டியாவ பார்த்துக்கிடுங்க. என்ன திட்டியாளுவளா? எதுக்கு? ஊர்ல உள்ளவளுக்கு வேற வேலை இல்லாமல என்ன திட்டிட்டு கிடக்காளுவ? ஆமா, பின்ன உங்க மருமோளம் வெளியே கடை ஆரம்பிச்சு அப்படி இப்படிலாம் இருந்தா இல்லையா, அதான் இந்த வீட்டுல என்ன அவ்வளோ சம்பாத்தியம் இல்லாமலா இருக்காவ. அந்த மருமோ பிள்ளைய கடை தொடங்க வச்சு மாமியார் வாங்கி தின்னியா அப்படின்னு உங்களை ஒரு மாதிரி சொல்லியாவக்கா. இந்த ஊர் உலகத்துல உள்ளவங்களுக்கு வேற வேலையே கிடையாது போல. அடுத்த வீட்டுல உள்ள பிரச்சனைய பேசலன்னா அவளுக்கு உறக்கமே வராதா இருக்காம்மா. எப்பா அவ கடை ஆரம்பிச்சாலும் அவகிட்ட கேட்க வேண்டியதானே, அதுக்கு ஏன் என்கிட்ட வர்றாளுவ? நானும் அவளை கடை ஆரம்பிக்க சொன்னேன். நம்ம யாரக்கா குத்தம் சொல்லதுக்கு? நம்ம வீட்டில் உள்ளவா சரியா இருந்தானா அடுத்தவா ஏன் நம்மளை அப்படி சொல்ல போறா சொல்லுங்களா? ஏன் உங்க மருமகளுக்கு வீட்டில் அவிச்சு தந்துக்கிட்டு வீட்டில் உள்ளதை தின்னுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்க முடியாதா? இவளுக்கு எதுக்கு கடை சொல்லுங்களா? நம்ம சொன்னா யாரு கேட்கியா? ஆ, என் மோவன் நான் பேசும்போது எனக்கு சிங்கி அடிக்கியான், பொண்டாட்டி அங்க பேசும்போது அவளுக்கு சிங்கி அடிக்கியான். ஆ, அந்த பையன் நான் என்ன சொல்லதுக்கு சொல்லுங்க? ஏதோ ஒரு கடையை வீட்டுக்கு முன்ன போட்டுட்டாளாம். அவ சிலுப்பிய சிலுப்பைய பாத்தீங்கன்னா எம்மா, ஊர் உலகத்துல வேற யாரும் கடை போடையாது, இவ மட்டும்தான் கடை போட்டுட்ட மாதிரி நிக்கியா. வியாபாரம் எல்லாம் நடக்குதா என்ன? ச்சே, ஒரு வியாபாரம் கூட கிடையாது. இவ நேரம் கெட்டு கடை போட்டிருக்கியா, நீ என்னத்த பண்ண? லூசு மாதிரி இவ கடையை போட்டுட்டு அவ இடிக்கியா. இப்ப அவளுக்கு ஒரு சாக்காவே போச்சு. என்னன்னா முன்னாடியாவது நம்ம திட்டுவோம் இல்லையா, வீடு வீடா போறா வாங்கி தினியா இடிக்கியா நீ. இப்ப என்ன கேட்டா கடையில இருக்கேன், நான் கடையில இருக்கேன், ஒரு பதிலோட முடிச்சிடலாம் இல்லையா? அதுக்கு தான் அவ பிளான போட்டிருக்கா. அவ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி தெரியுமா? இப்ப என்ன, நான் வரும்போது பார்த்தேன் கடை பூட்டி கிடக்கு. என்ன யாதவம்மா, காலையில வீட்டுலன்னா இன்னைக்கு தயிர் சாதம் அவிச்சு போட்டிருக்கேன்னா வச்சுக்கிட்டு போனா போய் கடையை திறந்தா 1/4 லிட்டர் பால் கையில எடுத்துட்டு போனதை பார்த்தேன்.
போய் காப்பியும் போட்டு வச்சுக்கிட்டு அதில் இருந்தா. இப்போ என்ன ஆச்சோ, படபடா மேலே போனா யாரே என்னத்துக்குன்னு தெரியல. அப்படியா? உங்ககிட்ட பேச்சு கீச்சு ஒன்றும் கிடையாதா? அவ பேசுவா, எனக்கு தான் அவகிட்ட பேச விருப்பம் இல்லை. நான் ஒன்றும் பேச மாட்டேன் பார்த்துடுங்க. வாரா வாரா.
கல்யாண வீட்டு வரை போயிட்டு வந்துடுறேன்.
கல்யாண வீட்டுக்கு போறியா? எங்க கல்யாண வீடு?
ஃப்ரிட்ஜுக்கு மேலே கார்டு இருக்கு, எடுத்து பாருங்க. போயிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு, அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துல ஒரு கல்யாணம் நடக்கு, அங்கேயா?
ஆ ஆ, போயிட்டு நான் வர லேட் ஆகும்.
கல்யாண வீட்டு போயிட்டு வர ஏன் லேட் ஆகுது?
லேட் ஆகும், அவ்வளோதான்.
ஏன் நீ கல்யாண வீட்டுக்கு போக பிளான் போட்டதால தான் வீட்டில் தயிர் சாதத்தை கிளறி வச்சியாக்கா. நீ மட்டும் அங்கே போய் நல்லா தின்னுட்டு வருவா, நாங்கள் கிடைக்காத தின்னணுமோ?
இப்போ எனக்கு சண்டை போட டைம் இல்லை, நான் வரேன்.
என்னக்கா இப்படி பேச்சு பேசிட்டு போறா? பாத்தியா, நீ வீட்டில் இருந்ததால உனக்கு தெரியுது அவன் என்கிட்ட எப்படி பேசியா என்ன நிலை நிக்கானே. ஏது யாராவது சொன்னா நம்புவாங்களா? அப்படியே தெனாவெட்டு பேச்சு தான் இல்லையா? ஆமாம்மா, பாக்க எவ்வளோ நினைப்பாளுவ. ஒரே ஒரு மரமூளை இப்படி கொடுமைப்படுத்தியாலே நீ. நல்லா கேட்டுக்க, கல்யாணம் ஆனவ தானே, ஒரு கல்யாண வீட்டுக்கு இப்படியா போவாவ? ஒரு பேண்ட்டையும் சட்டையும் போட்டுட்டு. எவ்வளவு சாரி இருக்கு, ஒரு சேலை கட்டிட்டு போனா என்ன சொல்லலாம். நம்ம சொன்னா யாரு கேட்கவாம்மா? இந்த காலத்துல ஏதாச்சும் சொன்ன உடனே மாமியார் கொடுமை அப்படின்ல சொல்லியாவ. அதனால தான் நான் இப்ப கண்டுடவே கிடையாது. என்னவும் பண்ணு யாதும் பண்ணு, அப்படியே விட்டுட்டேன்க்கா. ம் சரிக்கா. இன்னும் ஒன்று சொல்லியேக்கா, இந்த ஊர்ல அவ்வளோ இவ்வளோ எவ்வளோ திட்டுனாலும் எடுத்தாலும் கொண்டு வச்சுடுங்க, செடியை வச்சு கொடுத்துருங்க என்னக்கா? ஆ நான் பார்த்துக்கிட்டேன், நான் பார்த்துக்கிட்டேன். சரி, பின்ன நான் வாரேம்மா. சரிக்கா, அடிக்கடி வந்து எடுத்து போயிட்டு இருங்க. எனக்கு யாரும் இங்கே வந்து கதை பேசுறது அது கிடையாது, வந்துடுங்க. நீங்க யாராவது வந்தாதான் உண்டு. வாங்க எனக்கு அடிக்கடி. ஆ கண்டிப்பா வரேன். என்னக்கா நம்ம தான் சீக்கிரம் வந்துட்டோமோ, ஒருத்தரையும் காணல. போ கீதா, மணி இப்பவே 12:30, 10 மணிக்கே பந்தி வச்சிருக்கு. எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு போறதுமா இருக்கு. ஓ அப்படியாக்கா? வாங்கக்கா, நம்மளும் போய் சாப்பிடலாமா? உன்னையும் மாப்பிள்ளையும் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன், இன்னும் வரல போல பத்தியா? ஆ, அவங்க நீ பாலும் பழம் எல்லாம் குடிச்சிட்டு வரனால லேட் ஆகும், நம்ம பின்ன போமா? வா கீதா, வா, பந்தியில போய் இடத்த பிடிப்போம். ஹாய் வசந்தி அக்கா. ஹாய் கீதா, வந்துட்டியா? எவ மூஞ்சில முழிச்ச கூடாதுன்னு நினைச்சிட்டு வந்தாலும் அவ மூஞ்சிலே முழிச்சாச்சு. சாப்பிட்டாச்சா? பந்தியில இடம் இருக்கா எப்படி வசந்தி? ஐயா, நாங்க போய் பார்க்கல, நீங்க சாப்பிடலையே இன்னும்? இல்லக்கா, இனிதான் சாப்பிட போகணும். சரி சரி, நீ முன்னாடி போங்க, நாங்க வாரோம். ஆ சரிக்கா, வாங்க ஃபாத்திமாக்கா. வா கீதா போலாம். இதா அவ ரெண்டு பேரும் எங்கேயோ காலையில கிளம்பி போனாலும் சொன்னேன் இல்லையா, இவ்வளவு இன்னும் போகாம இருக்காளுவ, கல்யாண வீட்டுக்கு வந்திருக்காளுவ. என்ன ஃபாத்திமாக்கா புதுசா கேக்குற மாதிரி கேக்குறீங்க? என்ன அவளுக்கு அவங்க கூட இதெல்லாம் நம்மள்ட்ட சொல்லுவாளுங்களா எடுப்பாங்களா சொல்லுங்களா? இது என்னமோ கரெக்டு தான். சரி வா, நம்ம பின்ன போவோம்.
என்னக்கா நம்மளை பார்த்து ஏதோ முணுமுணுத்துக்கிட்டு போறாள் ரெண்டு பேரும், என்னவா இருக்கும்?
என்னவா இருக்குமோ ஏதா இருக்குமோ. கல்யாண வீட்டில் பிரியாணி போல நல்ல மணம் வருது இல்லை சின்ன பொண்ணு. உங்களுக்கு சரியான மூக்காலே இருக்கு. வீட்டில் ஒரு பிரியாணி வச்சாலும் மணத்தை பார்த்து கண்டுபிடிச்சிருய. உங்களுக்கு தரதுக்கு பூவை மறைச்சி ஒளிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் மணத்தை வச்சு கண்டுபிடிச்சிடுறிய. நீங்கள் குழம்பு வைக்கும்போது மட்டும் மூக்கு போயிருமோ? அப்படி இல்லைன்னா எல்லாருக்கும் தான் வீட்டு சமையலை விட அடுத்தவங்க வீட்டு சமையல் மேலே ஒரு தனி ஆர்வம் இருக்கும். நானும் அதில் ஒருத்தி தான். நீங்கள் அதில் மட்டுமா, எல்லாத்துலேயும் ஒரு டைப்பாக தான் இருக்கிறிய. வாங்க சீக்கிரமாக வாங்க, பந்தியில் அப்புறம் இடம் கிடைச்சாது.
என்னக்கா உங்க தங்கச்சி உங்களை இந்த கிளி கிழிச்சிட்டு போறா, சிரிச்சுக்கிட்டு இருக்கிறிய?
என்னத்தை பண்ண சின்ன பொண்ணு, முன்னாடிலாம் இழுவ நான் என்ன சொன்னாலும் கேட்கான். நான் ஏதாவது வாயை திறந்தாலே பயப்படுவா. இப்போ பாரான் எவ்வளோ நக்கல் அடிச்சிட்டு போறானே. இக்க வாங்க, பந்தியில இடம் இருக்கு. சின்ன பொண்ணு வா, சீக்கிரம் ஓடி வா. பந்தியில போய் இடம் பிடி, ஓடி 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 ஓடியா.
சாப்பாடு நான் நாலு முடி யாரையும் எதிர்பார்க்காது, போற போக்க வரான்.
எங்கன்னா இழுவ இடம் இருக்கு, இடம் இருக்கு இடம் இருக்குன்னு சொன்னோன்னா ஓடி வந்தேன். இக்கா இவையெல்லாம் சாப்பிட்டுட்டு தானே இருக்கியாவ, பின்னாடி பின்னாடி நிற்போம். அப்பவே சாப்பிட்டோன்னா நம்மளும் போய் உட்காந்துடலாம் இல்லையாக்கா?
எக்கா எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ?
யாரும் பார்த்தா என்ன நினைப்பாவ? சாப்பிட்டது லைனில் நிற்கவே நினைப்பாவ. வாங்க மூணுரும் ஆள் ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியே போய் நிற்போம். சின்ன பொண்ணு இப்பதான் பந்தி வச்சிருப்பாவன்னு நினைக்க பார்த்துக்க.
வந்து ஏற்கனவே வச்சுட்டாவ, இவிய இப்பதான் உட்காந்துருப்பாவ போல.
லட்டு மைசூர் பாக்கெல்லாம் வச்சிருக்கு பத்தியா?
ஆமாக்கா, அமைதியா நில்லுங்களா.
என்ன இங்க வந்து நிக்காளுவ? இப்பதான் இவ மூணு மண்டபத்துக்கு மேல பார்த்தோம், அதுக்குள்ள இங்க வந்துட்டாளுவ. சாப்பாடுனா என்ன ஸ்பீடா நிக்காளுவமா? இதுல இவா வேற வர்றதுக்கு மட்டியா இருக்கு, இடத்த பிடிச்சிட்டு கூப்பிடுங்க நீ. இவ்வளோலாம் கூட்டிட்டு வந்தா நம்ம நிலைமை இதுதான்ப்பா. அவ மட்டும் அழுங்காம குலுங்காம ட்ரெஸ்ஸு கரையாம அங்க நிப்பா. நான் இடத்த பிடிச்சிட்டு கூப்பிடணுமா, மகாராணி வருவாளாம். ம் சந்தி என்ன பாத்திமா, அப்படியே ரெண்டு சேர் தள்ளி நில்லாம். ஏன் நீ இந்த பக்கம் வா. இல்ல வசந்தி, கீதாவும் வருவா பத்துக்க, அதனால ரெண்டு சேர் தள்ளி நில்லாம்.
தள்ளி நின்னா கொன்னே போடுவேன். ஏன்னா அவ்வளோ வந்து நிக்கட்டு.
அது அது வந்து அது வந்து ஃபாத்திமா, அது நீ இங்க வா. ஏன் அம்மா ரெண்டு சேர் தள்ளி நிக்கதானமா சொன்னேன், அதுக்கா இந்த நிலை நிக்கியா?
கொன்று போட்டேன்னா கொன்று போடுவேன்.
வேணா உங்க கீதாவளை லைன்ல வந்து நிக்க சொல்லுங்க. ம் சும்மா அங்க இருந்துட்டு ஆர்டர் போட்டுட்டு இருக்கா. என்னத்த பொம்பளைலாம் இருக்காளுமா. ம் ஏ வசந்தி,
காது ஏக்கத்த மாதிரி திரும்புங்களா?
எதுக்கு வம்பு, திரும்பியே நிப்போம். காது கேட்காத மாதிரி நிக்கியா, வருவாயிலே எதற்காவது பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணு இந்த பந்தியில் இறங்கணும்னா நம்ம படப்படா சாப்பிட்டுட்டு போவோம்னா.
ஆ சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.